அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
கண்ணா கண்ணாம் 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 கோதையின் திருப்பாவை வாசகம் எம்பாவை கூப்பிடும் குரல் கேட்டு கண்ணன் வந்தான். மாதவ பெரியாழ்வார் மன்னவர் குலத்தாழ்வார் ஓதிய மொழி கேட்டு கண்ணன் வந்தான். ஓதிய மொழி கேட்டு கண்ணன் வந்தான். வாரணம் மணியாக வளம் மறுமணநாளில் மாதவன் வடிவாக கண்ணன் வந்தான். மாதவன் வடிவாக கண்ணன் வந்தான். மார்கழி பணி நாளில் மங்கையர் இளம் தோளில் கார்குழல் வடிவாக கண்ணன் வந்தான். கார்குழல் வடிவாக கண்ணன் வந்தான். ஏழைக்கு சேலனுக்கு தோழமை தாழ் தந்து வாழ வைப்பேன் என்று கண்ணன் வந்தான். வாழ வைப்பேன் என்று கண்ணன் வந்தான். வாழிய பாடுங்கள் வளம் வந்து கேளுங்கள். வாழிய பாடுங்கள் வளம் வந்து கேளுங்கள். வந்தி நிற்பானந்த கண்ணன் என்பான். வந்தி நிற்பானந்த கண்ணன் என்பான். கோதையின் திருப்பாவை வாசகம் என்பாவை கூப்பிடும் குரல் கேட்டு கண்ணன் வந்தான். மாதவ பெரியாழ்வார் மன்னவர் குலத்தாழ்வார் ஓதிய மொழி கேட்டு கண்ணன் வந்தான். ஓதிய மொழி கேட்டு கண்ணன் வந்தான். கண்ணா கல்லாம் கல்லாம் கல்லாம்.
தமிழ் வளர்த்து தெரிந்தவர்கள் உன்னை சின்னவராக
பிரபலத்தே பெரியோர்களே, முன்னிலைக்கு சித்தமாக வந்தோம் ஐயா.
இந்த நாடு போட்டும் தமிழ்நாடு போட்டும் நாகரிக கோமாளி வந்தேனையாம்.
நாடு மாட்டும் தமிழ்நாடு போட்டும் நகரிக கோமாளி வந்தேன் ஐயா.
இந்த ஊரு போட்டும் இந்த உலகம் போட்டும் உத்தமரா கோமாளி வந்தேனையாம்.
ஒரு வாட்டும் இந்த உலகம் போட்டும் புத்தமன கோமாளி வந்தேன் ஐயா, வந்தோம் ஐயா, வந்தோம் ஐயா, வந்தோம் ஐயா, வந்தோம் ஐயா, வந்தோம் ஐயா, வந்தோம் ஐயா.
ஒரு மோட்டார வித்தரைக்கு, ஒரு மோட்டார வித்தரைக்கு நல்லா உத்துருப்பி வச்சுக்கிட்டு, நல்லா உத்துருப்பி வச்சுக்கிட்டு இந்த உலகத்தை சுத்தி பார்க்க, இந்த உலகத்தை சுத்தி பார்க்க தமிழ் வளர்த்து
பெரியோர்களே, உலகம் சித்தமாக வந்தோம் ஐயா.
ஆனை முகமே அறுபது அடி கம்பமே,
ஆணை முகமேறுதடி கம்மமே,
ஆனை முகமே அறுபது அடி கம்பமே.
ஆணை முகமேறுதடி கம்மமே.
காஞ்சிபுரத்திலே கனிவந்த பெருமாளாம், ஐயா காஞ்சிபுரத்திலே கனிவந்த பெருமாளாம்.
கருவிரத பெருமாளாம்.
பலவத்தை கலக்கம் காலவட்ட சறுக்கம்,
அறாது இறக்கம் காலவச்ச சிறக்கும்,
ஐயா பலவத்தை கலக்கம் காலவட்ட சறுக்கம்,
அறாது இறக்கம் காலவச்ச சிறக்கும்.
பலவத்தை கலக்கம் காலவட்ட சறுக்கம். வீடு விட்ட மைனர் சின்ன தமிழ் வளர்த்து.
தமிழ் வளர்த்தேன் பெரியோர்களே, நிலையம் சித்தமாக வந்தோம் ஐயா.
சைலண்ட் சைலண்ட் சைலண்ட், பேசாதீர்கள், அமைதி சைலண்ட். நாடகத்துடைய பேரை சொல்ல போற கூச்சல் போடாது. Silence silent. பேர் அன்பு கொண்ட பெரியார்களுக்கும் தர்மத்தில் சிறந்த தாய்மார்களுக்கும் வருங்கால வாலிப சிங்கங்களுக்கும் எங்கள் ஆரணி ரோஜா நாடக மன்றத்தின் சார்பாக முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். ஐயா ஆட்டம் பார்க்க வந்த நீங்க கொஞ்சம் அமைதியாக உட்காருங்க.
ஆட்டமாக்க வந்த நீங்க கொஞ்சம் அமைதியாக உட்காருங்க.
ரோஜா ஆட்டம் பார்க்க வந்த நீங்க கொஞ்சம் அமைதியாக உட்காருங்க.
ஆட்டமாக்க வந்த நீங்க கொஞ்சம் அமைதியாக உட்காருங்க.
ஒட்டா வார நிக்காதீங்க, வெறும் கூச்சல் எதுவும் போடாதீங்க.
ராஜா ஆட்டமாக்க வந்த நீங்க கொஞ்சம் அமைதியாக உட்காருங்க.
காதுல மூக்களை போட்டுக்கிட்டு நீங்க கவனிக்காம தூங்காதீங்க. ஓ ஆயோ
காதல மக்களை பாட்டிக்கிட்டு நீங்க கவனிக்காம தூங்காதீங்க.
ஓஹோ அம்மா காதுல மூக்களை போட்டுக்கிட்டு நீங்க கவனிக்காம தூங்காதீங்க. கடற்கார தொல்லை இருந்தா, கடற்கார தொல்லை இருந்தா நீங்க கூட்டமாக பேசிடாதீங்க.
ரோஜா ஆட்டமாக்க வந்த நீங்க கொஞ்சம் அமைதியாக உட்காருங்க.
ரோஜா ஏமாளி பொண்ண பாட்டு சும்மா பல்ல காட்டி நிக்காதீங்க.
ஏமாளி பண்ண பார்த்து நீங்க பல்ல காட்டி இழுக்காதீங்க.
நீனு ஐயா ஏமாளி என்ன பார்த்து சும்மா பல்ல காட்டி நிக்காதீங்க. இந்த கோமாளி என்ன பார்த்து, இந்த கோமாளி என்ன பார்த்து ஒரு கேள்வி எதுவும் கேட்டிடாதீங்க.
ரோஜா ஆட்டம் பார்க்க வந்த நீங்க கொஞ்சம் அமைதியாக உட்காருங்க.
பேசாதே, சைலன்ஸ். உட்காருனா எப்பா சொன்னானா உட்காரணும்னு ஒரு முடிவில் இருக்கிறேன். சைலண்ட். கற்பக மரணியன் அற்புத அவதனில் எளிமையாக வித்திருக்கும் எமதரிய பெரியோர்களுக்கும், தாயகத்தின் மானத்தை காக்க தன் இள குமனை போருக்கனுப்பி மனப்பொறித்த தாய்மார்களுக்கும், ஒரு விளையாடு பாப்பா நீ ஓய்ந்திருக்கல் ஆகாது பாப்பா என்ற பாரதியார் பாடலுக்கு பெருமையை தேடி தந்த சிறுவர் சிறுமிகளுக்கும் எங்கள் ஆரணி ரோஜா நாடக மன்றத்தின் சார்பாக முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். பல ஊர் நாடக நடிகர்கள் ஒன்று சேர்ந்து இன்று இரவு இம்மேடைகளை நடத்தக்கூடிய நாடகத்தின் தலைப்பு என்னவென்றால், நீங்க ஜாலியாக இருக்க கத்துக்கணும், இந்த உண்மையை சொன்னா ஒத்துக்கணும்.
தலையை இருக்க கத்துக்கணும், அந்த உண்மையை சொன்னா ஒத்துக்கணும்.
ஐயா ஜாலியாக இருக்க கத்துக்கணும், இந்த உண்மையை சொன்னா ஒத்துக்கணும். மைனர் கூட்டத்தை பாருங்க,
மைனர் கூட்டத்தை பாருங்க,
மைனர் கூட்டத்தை பாருங்க, அது கத்து கொடுத்தது யாருங்க?
நீங்க ஜாலியாக இருக்க கத்துக்கணும், அந்த உண்மையை சொன்னா ஒத்துக்கணும்.
நீ காதலிக்க வேணும்னா பூட்டை உடைக்க கத்துக்கணும்.
காதலிக்க வேணும்னா பூட்டை உடைக்க கத்துக்கணும்.
தம்பி காதலிக்க வேணும்னா பூட்டை உடைக்க கத்துக்கணும்.
நீ காதலிக்க வேணும்னா பூட்டை உடைக்க கத்துக்கணும்.
காதலிலே தோல்வியிட்டா மருந்து குடிக்க ஒத்துக்கணும்.
காதலில தோல்விக்கிட்டா மருந்து குடிக்க ஒத்துக்கணும்.
ஐயா காதலிலே தோல்வியிட்டா மருந்து குடிக்க ஒத்துக்கணும்.
காதலில தோல்விக்கிட்டா மருந்து குடிக்க ஒத்துக்கணும்.
தம்பியா காதல் எத்தனை வகை உனக்கு தெரியுமா? இத கதை கதையா சொல்ல போ உனக்கு புரியுமா?
ஜாலியை இருக்க கத்துக்கணும், அந்த உண்மையை சொன்னா ஒத்துக்கணும். ஜாலியாக இருக்க கத்துக்கணும், அந்த உண்மையை சொன்னா ஒத்துக்கணும்.
கோயிலுக்கு போகும்போது வார கண்ணால் பார்க்குது,
கோயிலுக்கு போகும்போது ஒரே கண்ணால் பார்க்குது.
அது கோயிலுக்கு போகும்போது வார கண்ணால் பார்க்குது.
கோயிலுக்கு போகும்போது ஒரே கண்ணால் பார்க்குது.
cinema வுக்கு போகும்போது சிரிச்சுக்கிட்டே போகுது.
cinema வுக்கு போகும்போது சிரிச்சுக்கிட்டே போகுது.
பாதி உடைய மாத்திக்கிட்டு பஸ்ல ஏறுது. இத பாழா போன நாகரிகம் ஆள மாத்துது.
ஜாலியாக இருக்க கத்துக்கணும், அந்த உண்மையை சொன்னா ஒத்துக்கணும். ஜாலியாக இருக்க கத்துக்கணும், அந்த உண்மையை சொன்னா ஒத்துக்கணும்.
சைலண்ட். நாடகத்துடைய பேரை சொல்லப்பட கூச்சல் போடாதே சைலண்ட். இன்று இரவு இம்மேடையிலே நடத்தக்கூடிய நாடகத்தின் தலைப்பு என்னவென்றால் தீர்க்க சுமங்கலி. தீர்க்க சுமங்கலி.
தீர்க்க சுமங்கலி, தீர்க்க சுமங்கலி எனும் நாடகத்தை தங்கள் முன்பு நடத்தி காட்ட முன்வந்துள்ளோம். இதில் எந்தவித குற்றம் இருந்தாலும் தங்கள் வீட்டில் குழந்தைகள் தவறு செய்தால் எவ்வாறு மன்னிப்பீர்களோ அவ்வாறு மன்னித்து நாடகத்தை கண்டுகளிக்குமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். வந்தவாசி மனமதிலேன் பந்தயத்தில் ஓடுது பார் குதிரை. வந்தவாசி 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 வந்தவாசி
வந்தவாசி மனாமதுரை பந்தயத்தில் வாழ்ந்து நண்டு குதிரை. வந்தவாசி மனாமதுரை
மோசமல்க விற்கிறது பார் மல்லி மல்லி.
அந்த விளைக்கிறையா மல்லி மல்லி
அந்த மல்லி விற்கிற பொண்ணு பேரு லில்லி லில்லி.
மல்லி வைக்கிற பண்ண பேர் இல்லி இல்லி.
லில்லி விற்கிற மல்லி வேணுமா இல்ல மல்லி விற்கிற லில்லி வேணுமா?
வந்தவாசி மனாமதுரை பந்தயத்தில் வாழ்ந்து நண்டு குதிரை. வந்தவாசி மனாமதுரை
கடையில விற்கிறது பார் கலரு கலரு. அந்த கலர் விற்க பொண்ணு பேரு மலரு மலரு.
பேரு மலரு மலரு.
மலர் விற்கிற கலர் வேணுமா இல்ல கலர் விற்கிற மலர் வேணுமா?
வந்தவாசி மனாமதுரை பந்தயத்தில் வாழ்ந்து நண்டு குதிரை. வந்தவாசி மனாமதுரை
சிஎச்சில போடுறாங்க ஊசி ஊசி. அந்த ஊசி போடு பொண்ணு பேரு ரோசி ரோசி.
ரோசி உடம்பு பேர் ரோசி ரோசி.
ரோசி போடு ஊசி வேணுமா இல்ல ஊசி போடு ரோசி வேணுமா?
ரோசி மனாமதுரை.